Hi, this is Vijay. Welcome to BullsStreet. இந்த 2024 ஓரளவுக்கு அப்படியே கடந்து வெற்றிகரமாக கடந்து போயிடுச்சு. அப்போ 2025 வருது. இதில் நம்ம என்ன செய்யலாம், எந்த குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸில் போய் இன்வெஸ்ட் பண்ணலாம், லைக் டாட்டாவா இல்லை மஹிந்திராவா இல்லை டிவிஎஸ்ஸா இல்லை வேறு எதுவுமா அப்படின்னு பார்த்தா, இங்கே ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து நான் ரெடி அப்படிங்கிற ரெடியாக இருக்குது. அது என்ன பர்டிகுலர் குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸு, அதில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா 2025ல் பெருசாக பெருசாக பணத்தை பெருக்க முடியுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, 10Kங்கிற ஒர்க்கிங் capital அமேசிங்காக வளருது. ஸோ இதெல்லாம் வந்து ஃபியூ டேஸ் ஹோல்டிங்லேயே நடந்துருது. ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I always use to call it as a 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் போதும், இதை வச்சுட்டு பெருசாக பணம் சம்பாதிச்சிடலாமா, லைஃப்பில் செட்டில் ஆக முயற்சி பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வரும். ஸோ இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800 இல்லை 1500 2000 அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K அப்படின்னா, 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லுவேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த first highlight, the working capital itself very low, as I said 10K. 10,000 ரூபாய் இருந்தால் போதும், அதுக்கு மேலே ஒரு பைசா இங்கே தேவையில்லை, லட்சங்களே தேவையில்லை. இந்த ஆயிரங்களை வச்சுட்டு நம்ம லட்சங்களை பிடிக்க முயற்சி பண்ணலாங்கிறது தான் இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனோட டிசைன். ரெண்டாவது ஹைலைட்டு, எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக பண்ணும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணால் இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் இருந்த அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக திரும்ப வந்து ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fence option really amazing, நல்ல ப்ராஃபிட்ஸ் பார்த்துட்டு எங்களுக்கு இன்னும் பெருசாக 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 வேணும், இந்த புல்ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவு முயற்சி தொடர்றாங்க. இந்த புல்ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய capital, பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும். இந்த அதை விட ரொம்ப முக்கியமாக என்ன தேவைப்படுதுன்னா, பணத்தை விட இங்கே தேவை வந்து பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப நிதானமான ஸ்லோவான ப்ராசஸ். டெய்லி மார்க்கெட் ஓப்பன் ஆனோன்னு ஓடி போய் ஆர்டர் பண்ணணும் அப்படிங்கிற அர்ஜி உள்ளவங்களுக்கு இது பொருத்தமாக இருக்காது. இந்த bullsstreet கசினோவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மோட்டோ தான், ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாயை நோக்கிய ஒரு மெலிதான நகர்வு முயற்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த bullsstreet கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோவின் பிற்பகுதியில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் 7,999 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் அதை GPay, PhonePe, Amazon Pay, Paytm வழியாக இந்த bullsstreetோட வாட்ஸ்அப் நம்பரை மீட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணுமா, என்ன அவசரம், மெல்ல ஜாயின் பண்ணலாமா அப்படிலாம் சில பேர் நினைக்கலாம். But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட்டு, மேஜிக்கல் மூமெண்ட்டு, புதையல் மாதிரி, ஜாக்பாட் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பு பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்ச உடனே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை ட்ரேடிங் பண்ணுறதுக்குலாம் நேரம் இல்லை, பிஸ்னஸ் பார்த்துட்ருக்கோம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணுறோம், டைம் ஜோன் ஒத்து வரல, இல்லை நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், அடிக்கடி மொபைல் பார்க்க நேரம் இல்லை அப்படிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிப்பதற்கு ஒரு சின்ன முயற்சி என்னென்னா இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னின்னு ஒன்று. ஸோ இதில் வந்து 5 பைசாலேருந்து சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸை வாங்கி வச்சுக்க வேண்டியதான். அது வளரும்போது விற்று ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். இதில் ட்ரேடிங்கே கிடையாது, ஜஸ்ட் ஒன்லி பையிங் மட்டும்தான். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 7,999 per month. So எது வேணுமோ அதுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே நல்லா தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் சொன்னால் இல்லையா, அந்த செக்டார் ரெடியாக இருக்குது அப்படின்னு. அதாவது மார்க்கெட்டில் போய் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு வந்து ப்ளூ சிப் ஸ்டாக்ஸை போய் தேடுவாங்க, இல்லை வந்து ஹெவி வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸ் தேடுவாங்க, இல்லை வந்து ப்ரிடாமினண்ட்டாக இருக்கக்கூடிய நல்ல பிராண்டட் குரூப் என்ன இருக்குன்னு பார்ப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ரிலையன்ஸு பழைய ரிலையன்ஸ் இருந்துச்சு, இப்போல்லாம் பிரிஞ்சு சின்ன பண்ணாமல் போயிடுச்சு, ஒரு ரிலையன்ஸ் தான் அப்படி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்களோட சின்ன அந்த இது ஜியோ இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வேறு எதுவும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை, ஆனால் அதை விட்டுருவோம். மற்றபடி அதை விட்டுட்டு பார்த்தோம்னா என்னென்ன இருக்குன்னு பார்த்தா டிவிஎஸ் குரூப் இருக்குது, டிவிஎஸ் குரூப்பு, அதுக்கப்புறம் டாடா குரூப் இருக்குது, தென் அதானி குரூப் இருக்குது. ஸோ இதில் வந்து டிவிஎஸ் குரூப் எடுக்கலான்னு பார்த்தோம்னா அவங்களுடைய சப்ளை செயின் அந்த பர்டிகுலர் இது வந்து பெருசாக வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு சரித்திரம் படைக்கலை, அப்படியே வந்துச்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மற்ற அவங்களுடைய மோட்டார் ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்டது அண்ட் எலக்ட்ரானிக்ஸு, ஸோ அது எல்லாமே வந்து பெருசாக வந்து ஒரு இன்வெஸ்டருக்கு, ஒரு ட்ரேடருக்குன்னு வேண்டாம், ஒரு இன்வெஸ்டருக்கு வந்து ஒரு கவர்ச்சிகரமாக வாங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட்டில் வந்து அது பெருசாக 2024 பரிணமிக்கலை. ரைட், டாடா குரூப் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். டாடா குரூப்பில் வந்து ரொம்ப டாப் வந்து டிசிஎஸ் தான். ஸோ டிசிஎஸ் தான் வந்து நாட்டின் ரெண்டாவது பெரிய ஐடி ஸ்டாக்கு. ஸோ அந்த டிசிஎஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து இருக்குது, அது வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். ஆனால் வந்து ட்ரேடிங்லாம் பண்ண முடியாது, ஒரு சீசனலாக பண்ண முடியாது, ஸ்விங் பண்ண முடியாது. அது அப்படியே இருக்குது, அப்படியே ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுற மாதிரி போட்டு வைக்கலாமேங்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ட் டாட்டாவோட அதர் ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த Tata Motors, Tata Steel. So Tata Motors, Tata Steel அப்படின்னு பார்க்கும்போது டாடா மோட்டார்ஸ் தான் வந்து அப்போ 2020 அந்த லாக்டவுன் காலகட்டத்தில் வந்து ரொம்ப 100 ரூபாய் கீழே வந்தது. அப்போ வாங்க சொன்னவங்களும் வாங்கினவங்களும் இப்போ பெருசாக ப்ராஃபிட் பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் 1000 ருபீஸ்க்கு மேலே போயிட்டு பழையபடி கீழே வந்து ஒரு லெவலுக்கு அப்படி இருக்குது. இப்போ அது வந்து ஒரு பெருசாக மேலே போகுமான்னு பார்த்தா வந்து அந்த பர்டிகுலர் செக்டருக்கே வந்து நிறைய செட்பேக்ஸ் இருக்குது, நிறைய சேல்ஸ் ஸ்லோ டவுன் இருக்குது. ஸோ அதெல்லாம் இருக்கும்போது வந்து ஜேஎல்ஆரை வச்சு நம்ம அங்கே போகணும். அண்ட் டாடா ஸ்டீல் அப்படின்னு பார்க்கும்போது அந்த 140 அந்த ரேஞ்சில் அப்படி போயிட்டுருக்கு. இது வந்து இன்னும் பெருசாக மேலே போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. 250 அந்த ரேஞ்சுக்கு மேலே போனால் தான் இது வந்து பெருசாக போகும். அந்த மாதிரியான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. நிச்சயமாக வந்து 2025 வந்து இது டபுள் ஆகுமா ட்ரிபிள் ஆகுமா அப்படிங்கிற கேள்விக்கு இடமே இல்லை. ஸோ அது சைலண்ட், குவைட் சைலண்டாக போயிட்டுருக்கு. நல்ல ஸ்டாக் தான், பட் சைலண்டாக போயிட்டுருக்கு. அண்ட் டாட்டாவோட அதர் ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்க்கும் டாட்டா கன்சியூமர் அப்படின்னு ஒரு ஸ்டாக் இருக்குது. பெரிய ரேட் தான், ஆனால் அது வந்து நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கு டாட்டாவோட ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்ல ஓட்டத்தை காமிக்குங்கிற எதிர்பார்ப்புக்கு என்ன காரணம் அப்படின்னா டாட்டாவோட கேபிட்டல், டாடா கேபிட்டல் வந்து ஐபிஓ வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் அப்படியே இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் அது பெருசாக வந்து ப்ரொஜெக்ட் ஆகி வந்து மார்க்கெட்டில் வெளியே வரல. அந்த நியூஸ் ப்ரொஜெக்ட் ஆகி வரும்போது அந்த டாட்டா சம்மந்தப்பட்ட, அந்த ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட, அந்த என்பிஎஃப்சி சம்மந்தப்பட்ட அந்த ஸ்டாக்ஸில் வந்து கொஞ்சம் மேலே போகும். ஸோ டாட்டா வந்து இப்படி இருக்குது. அண்ட் அது மகேந்திரான்னு பார்க்கும்போது மகேந்திராவில் என்ன தான் வந்து அவங்க வந்து புஷ்அப் பண்ணுறாங்க. ஒரு காலத்தில் மகேந்திரா வந்து அந்த ஒரு காலத்தில் மகேந்திரா வந்து இந்த பொலிரோ வரும்போது அந்த ஓவர் ஹைப் கொடுத்தாங்க. லிங்குசாமி வந்து அஞ்சான் படம் எடுத்த மாதிரி ஓவர் ஹைப் கொடுத்து இது வந்து பீரங்கி மாதிரியான ஒரு தோற்றம் உள்ள ஒரு கார் அப்படிங்கிற மாதிரி எஸ்யூவிங்கிற மாதிரி கொண்டு வந்து அந்த பொலிரோ வந்து சரியாகவே போகலை. மக்கள் மத்தியில் வந்து கவர்ச்சிகரமாக இல்லை. அண்ட் அடுத்த பொலிரோ நியோ அதுவும் பெருசாக இல்லை. அதுக்கப்புறம் அந்த ஸ்கார்பியோ வந்து ஏர்லியர் அந்த மாடலாக இருந்து அதுக்கப்புறம் வந்து அது காமெடியாக பண்ண மாதிரி முன்னாடி ஃப்ரண்ட்டு டிசைன் பண்ணி விட்டாங்க. பின்னாடி பார்த்தோம்னா இப்போ இருக்க ஸ்கார்பியோ என் வந்து பின்னாடி வந்து ஸ்கைலோ மாதிரி இருக்குது, முன்னாடி ஸ்கார்பியோ மாதிரி இருக்குது. அண்ட் இப்போ 3XO வந்து அதே மாதிரி ஓவர் ஹைப், இந்த பொலிரோ பண்ண மாதிரி ஓவர் ஹைப் பண்ணி கொடுத்தாங்க. இது டாப் எண்டே வந்து 21,000 அந்த ரேஞ்சுக்கு, I'm sorry 21 lakhs அந்த ரேஞ்சுக்கு போகுது. ஸோ அப்படி இருந்தாலும் மகேந்திரா அண்ட் மகேந்திரா அப்படிங்கிற பர்டிகுலர் ஸ்டாக் வந்து ட்ரேடிங்லேயோ இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ பெருசாக வந்து 2024 பரிணமிக்கலை. அண்டு எம்என்எம்மோட அதர் ஸ்டாக் அப்படின்னு பார்க்கும்போது மகேந்திரா எம்என்எம் இல்லை, மகேந்திராவோட அதர் ஸ்டாக்னு பார்க்கும்போது டெக் மகேந்திரா. ஸோ டெக் மகேந்திரா வந்து ஐடி செக்டரில் 4வது 5வது இடத்துல இருந்தாலும் கூட ட்ரேடிங்கில் வந்து நல்ல ஒரு ஸ்டாக்கே தவிர இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஸ்டாக்கே இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து இப்படி போயிட்டுருக்கு. அப்போ எதெல்லாம் இப்படி இருக்கே, அப்போ வந்து நம்ம எந்த ஸ்டாக்கை பக்கம் போகிறது அப்படின்னு பார்த்தா நமக்கு எப்போவுமே வந்து நம்பிக்கை தர்றதுக்கு எப்போவுமே அந்த கருப்பு குதிரை மாதிரி ஓடக்கூடிய ஸ்டாக் வந்து அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸ் தான். So Adani group of stocks என்ன தான் அது கட்டி புரண்டு கீழே உருண்டு தள்ளி மிதித்து கீழே தள்ளி விட்டாலும் அது மேலே மேலே நிமிர்ந்து வர்ற மாதிரி தான் அந்த ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ 2025 நிச்சயமாக ஒரு பெரிய பாசிட்டிவான நியூஸஸ் வந்து பட்ஜெட்லேயும் வரும். அண்டு அதானி சைட்லேயும் வந்து பாசிட்டிவான நியூஸஸ் வந்து அப்படி அள்ளி தெளித்த மாதிரி வரும். அப்படி வரும்போது இந்த அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து மேலே போகும். ஸோ யாரெல்லாம் வந்து ரிஸ்க்கு மேலே ரிஸ்க்கு, அதுக்கு மேலே ஹை ரிஸ்க்கு, ஹை ரிஸ்க் மேலே சோ ரிஸ்க் அப்படி எடுக்க விரும்புகிறாங்களோ அவங்கெல்லாம் இந்த அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸை அப்படி கார்னர் பண்ணாங்கன்னா 2025ல் பெரிய அளவில் பணத்தை தட்ட முடியுங்கிறதா என்னுடைய தனிப்பட்ட ஒரு வைல்டு மேன் தாட்டு. ஸோ அதை பார்த்து வச்சுக்கோங்க. தென் இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்து பார்க்கக்கூடிய பார்வையாளராக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விட்ருங்க. சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.